எல்லோருக்கும் வணக்கங்க. வீட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு வச்சுருக்காரு. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி மரம் தாங்க இருக்குது. அதில் வந்து ஒரு பத்து மரம் தான் நல்லா காய்க்குங்க. மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு காப்பு இல்லை. நம்ம வந்து மாடெல்லாம் கட்டுறோம் இல்லைங்களா, அதனாலேயே வந்து கொஞ்சம் காப்பு அதிகமாக இல்லை. தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டு சரி இன்றைக்கி வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சப்ப எனக்கு டக்குன்னு வந்து தேங்காய் பால் பிரிஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஆடுற தேங்காயை பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு மட்டை வாங்கிட்டேங்க. தேங்காய் பால் வந்து பொதுவாகவே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணுன்னு சொல்லிட்டு எந்த விதமான அல்சர் இருந்தாலுமே அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்குறது வந்து தேங்காய் பால். இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு டிஷ்ஷாக வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்கும். ஆனால் உடச்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல பருப்பு வந்து நல்லா திக்னஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஒரு தேங்காய் மட்டும் நான் எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து நல்லா அரைச்சிட்டு ரெண்டு தடவை தண்ணி விட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்துருக்குறேங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. இது கூடவே வந்து ரெண்டு இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்துருக்குங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுட்டோம். புதினா மல்லி இது எல்லாமே வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாதத்தை வந்து தாளிச்சிட ஆரம்பிச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாங்க. தேங்காயில் வந்து எண்ணெய் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம எப்பயும் ஊற்றுறத விட ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அது கூட வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நல்லா வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கும் போதே இது கூட வந்து நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாங்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாங்க. நல்லா அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சும் கூட நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாயை வந்து கீரி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எல்லாத்தையுமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து மல்லியை விட கொஞ்சம் புதினா வந்து கூடுதலாக எடுத்துருக்குறேங்க. இந்த புதினா மல்லி பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு வதக்கி விடுற மாதிரியே நல்லா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் சேர்த்தே வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்தும் போது கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்து கொஞ்சம் விதையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகக்கூடாது அப்படின்றதுனால ஒரு அரை டம்ளர் சேர்த்தே சேர்த்துட்டு அதுக்கு வந்து கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து தக்காளி பழம் வந்து நான் ஒரு ஒன்றரை தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. இது ஒரு மீடியம் சைஸ் அப்படிங்கனால ஒன்றரை பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து லெமன் சேர்த்ததா இருந்தாலும் ஒரு ஒரு லெமன் வந்து நீங்கள் ஒரு நார்மல் சைஸில் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி பழம் தான் சேர்த்துறேன். ஏன்னா இது நம்ம ஃபஸ்ட்டே வந்து வதக்கும் போது போடும்போது உங்களுக்கு நல்லா வதங்குச்சு அப்படின்னா கலர் வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் வராமல் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நான் வந்து லாஸ்ட்டாக எல்லா தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா உள்ளே அப்படியே போட்டுடுறேன். இந்த இந்த தண்ணியில் நமக்கு வெந்து வர அந்த எசன்ஸே நமக்கு சரியாக இருக்குங்க சாப்பாட்டுக்கு. தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா பச்சை மிளகாய் மட்டும் கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடிட்டு நான் ரெண்டு விசில் விட்டுக்கிறேங்க. எங்கள் வீட்டு அரிசிக்கு வந்து ரெண்டு விசில் சரியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு அரிசிக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சூப்பராக வந்து தேங்காய் பால் பிரிஞ்சி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. தக்காளி போட்டதுனால நமக்கு வந்து அந்த ஒயிட்டு க்ரீனு அப்படியே அந்த ரெட்டோடு சேர்த்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு அப்படியே ஒரு நெய் சாதம் சாப்பிட்ற மாதிரி, நம்ம நெய்யே இதில் யூஸ் பண்ணல, ஆனாலுமே சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த ஒரு நெய் சாதம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. குட்டீஸ் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் அளவாக தான் போட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.